ஹாய் செல்லக்குட்டீஸ், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய செவ்வாய்க்கிழமை நற்காலை வணக்கங்கள். ஏப்ரல் ஒன்றாம் தேதி தொடங்கிடுச்சு. இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி தொடங்கி ஏப்ரல் முப்பது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் சந்தோஷம் மட்டுமே இருக்கும். எதிரிகளே இருக்க மாட்டாங்க. நேற்றுலேருந்து எனக்கு இந்த ஒரு வார்த்தை வந்துகிட்டே இருக்குங்க. எதிரிகள் இல்லாத, நம்மளை சூழ்ச்சி வச்சு நம்மளை வந்து மாட்டி வைக்கணும், நம்மளை வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சவங்க இனி நம்ம வாழ்க்கையில இல்லை. உங்க பிஸ்னஸ்ல, உங்க வேலை ஸ்தலத்துல, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க, உங்களுடைய வந்து உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க இனி உங்க வாழ்க்கையில நிச்சயமா இல்லைங்க. அதுக்கு பதில் கடவுளுடைய டைமிங், கடவுளுடைய பார்வை உங்க பக்கம் திரும்பி இருக்கு. நிச்சயமா இன்னைக்கு காலையில நான் மெடிடேட் பண்ணி வார்த்தைகள் எடுக்கும்போது கடவுளுடைய டைமிங் நம்ம மேல வந்து ஃபோக்கஸ் ஆயிருக்கு. நமக்கு நல்ல மனுஷங்களை மட்டுமே கடவுள் இந்த மாசத்துல ஃப்ரெண்ட்ஸாகவும் ஃபேவராகவும் தரப்போறாரு. இந்த மாசம் நீங்க இழந்ததெல்லாம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கணும்னா அந்த இழந்த அந்த பொருளையோ இழந்த அந்த சம்பவத்தையோ நீங்க மனசுல நினைச்சு அதுக்கு ஹோ போன போன சொல்லுங்க. அந்த காரியத்தை உங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகளை உண்மையாக அந்த வார்த்தைகளை நீங்க உணர்ந்து சொல்லும்போது உங்களை அறியாம உங்களுக்குள்ள கண்ணீர்கள் வரும். உங்களை அறியாம அந்த காரியம் நடந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகும். இந்த மாசம் முடியறதுக்குள்ள நீங்க நினைச்ச, நான் நினைச்ச அந்த பரம்பொருள் நமக்கு கொடுக்க போகிற பேரானந்தமிக்க ஆசீர்வாதத்திற்கு நான் கடவுள்கிட்ட நன்றி சொல்றேன். உண்மையிலே எங்க உங்களை அழிக்கணும் என்னை அழிக்கணும்னு நினைச்சவங்க இந்த மாச இறுதிக்குள் காணாம போக போறாங்க. அவங்க எங்க போவாங்க நமக்கு தெரியாது. ஆனா நம்ம நம்ம வாழ்க்கையில இனிமேல் அவங்க இல்லை. சரிங்களா? சந்தோஷமா இருங்க. வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம். நீங்க நல்லா இருக்கணும் செல்லக்குட்டீஸ்.